கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 10வது வாரம், மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 வார்த்தை 27-32 முடிய. எண்ணங்களை சீர்படுத்துவோம். இயேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனையோ கஷ்டங்கள் மத்தியிலும் மகிழ்ச்சியோடு இருக்கின்ற மனிதர்களும் இருக்கின்றார்கள். கவலைகள் கண்ணீரிலே மூழ்கி கனவிலேயே தன் வாழ்வை தொலைத்த மனிதர்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நம் வாழ்வின் நிலையை அமைப்பது எது? நம் வாழ்வை உருவாக்கிய கடவுளா? நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலங்களும் சூழ்நிலைகளுமா? அல்லது நம்முடைய விதியா? அல்லது விதியை வெல்லும் நம் மதியா? எதுவுமே இல்லை. இவை எதுவுமே இல்லை. நம் வாழ்வை தீர்மானிப்பது நம்முடைய எண்ணங்கள் மட்டுமே. இதைத்தான் சொல்லுவார்கள், உன்னை பற்றிய உன் எண்ணங்களே நீ யார் என உலகிற்கு உன்னை எடுத்துக்காட்டும் என்று. இத்தகைய சிந்தனையோடு இன்றைய நற்செய்தி பகிர்வுக்கு கடந்து வருவோம். ஆம் அன்பு சகோதரமே, நற்செய்தியிலே இயேசு சொல்கின்றார், விபச்சாரம் செய்யாத என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு பெண்ணை இச்சையோடு நோக்கும் எவரும் தன் உள்ளத்தில் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லுகின்றார். அது விபச்சாரம் செய்வது கடைசி நிகழ்வு முக்கியமல்ல, மாறாக அதற்கு காரணமாக இருக்கின்ற காரணிகளையும் முக்கியம், அதையும் தவிர்க்க வேண்டும் என்றே இன்று இயேசு நமக்கு நற்செய்தி வழியாக அறிவுரை கூறுகின்றார். விபச்சாரம் செய்வதற்கு முன்னால் நம்முடைய தீமையான எண்ணங்கள், சிந்தனைகள், சிந்தனைக்கு நாம் கொடுக்கின்ற தீனி போடுகின்ற நிலைகள், அதன் வழியாக எழுகின்ற எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் தான் நம்மை தீமை செய்ய தூண்டுகின்றன, பாவம் செய்ய தூண்டுகின்றன. இதைத்தான் யாகப்பத்தனுடைய புத்தகத்திலே சொல்லுகின்ற பொழுது 1ஆம் அதிகாரத்தில் 14, 15 வசனங்கள் இவ்வாறு சொல்லுவார். ஒவ்வொருவரும் தன் சொந்த தீய நாட்டத்தினாலே சோதிக்கப்படுகின்றார். அது அவர்களை கவர்ந்து மயக்கி தன்வயப்படுத்துகின்றது. பின்னர் தீய நாட்டம் கருக்கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கின்றது. பாவம் முழு வளர்ச்சி அடைந்து சாவை விளைவிக்கின்றது என்று சொல்லுகின்றார். தவறு என்பது நாம் செய்கின்ற செயல் கடைசி காரியம். அது உடனே வருவதில்லை. உடனே நாம் எவருமே உடனே தவறு செய்வதில்லை. அந்த தவறு செய்கின்ற செய்வதற்கு முன்னால் எத்தனையோ செயல்பாடுகள் இருக்கின்றன. நம்முடைய சிந்தனைகள், சிந்தனையை தூண்டுகின்ற செயல்பாடுகள், நம்முடைய ஈர்ப்புக்கள், அதனால் வளர்ந்தெடுக்கின்ற எண்ணங்கள், அந்த எண்ணங்களே செயல்களாக தீமையாக வெளிப்படுகின்றது. அப்படி என்றால் நம்முடைய ஒவ்வொரு நிலையிலும் நம்முடைய எண்ணங்களை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். என்னுடைய எண்ணங்கள் நேர்மறையான எண்ணங்களாக இருக்க, நன்மை பயக்கின்ற, பிறருக்கு மகிழ்ச்சி கொடுக்கிற எண்ணங்களாக என்னுடைய எண்ணங்கள் இருக்கின்றனவா? இது எனக்கும் என்னோடு இருக்கின்ற மனிதர்களுக்கும் என் கடவுளுக்கும் நியாயமான எண்ணமாக, மதிப்பு கொடுக்கின்ற எண்ணமாக இருக்கின்றதா என்று சொல்லி சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது நம்முடைய எண்ணங்களை நாம் முறைப்படுத்த முடியும். நம்முடைய எண்ணங்கள் முறைப்படுத்தப்படுகின்ற பொழுது நம் வாழ்விலே இருக்கின்ற தவறுகள், நம் வாழ்வில் இருக்கின்ற குற்றங்கள், நம் வாழ்விலே நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற நம்முடைய வாழ்வு நிலைகள் முழுமையாக மாற்றப்படும். எப்படி எண்ணங்கள் உருவாகின்றன? எப்படி என்றால் நம்ம ஐம்புலன்களினாலே, கண், காது, மூக்கு, வாய், உடல் என்கின்ற இந்த ஐம்புலன்களினாலே வருகின்ற உணர்வுகள், உணர்ச்சிகள் நமக்கு எண்ணங்களை ஏற்படுத்துகின்றன. ஆகவே நம்முடைய எண்ணங்களை சீர்தூக்கி பார்த்து நல்லவைகளை நம் உள்ளத்திலே சேர்த்து கொள்ள வேண்டும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்திலும் நம்மை சூழ்ந்து நன்மைகளும் தீமைகளும் நிறைந்திருக்கின்றன. நாம் இந்த மீடியா தான் காரணம், இந்த வாட்ஸ்அப் தான் காரணம், இந்த யூடியூப் தான் காரணம், அல்லது என்னோடு இருக்க நண்பர்கள் தான் காரணம் என்று நாம் யாரையும் குறை சொல்ல முடியாது. அவர்களிடம் நன்மைகளும் தீமைகளும் இருக்கின்றன. ஆனால் அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம்? அதை நாம் நல்லவைகளை மட்டும் பொறுக்கி நம் கூடையிலே சேர்த்து கொண்டு தீமைகளை தூக்கி எறிகின்ற பொழுது, தீயவற்றை நம் உள்ளத்திலே இடம் கொடுக்காத பொழுது நம்முடைய வாழ்வு நல்லதாக மாறுகின்றது, நம்முடைய செயல்பாடுகள் நல்லவையாக இருக்கும். ஆகவே அன்பு சகோதரமே, இதோ இந்த நாளிலே நாம் சிந்திப்போம். என்னுடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டவைகளாக இருக்கின்றன, அல்லது என் எண்ணங்களை தூண்டுகின்ற சிந்தனைகளுக்கு எத்தகைய தீனிகளை நான் போட்டுக் கொண்டிருக்கின்றேன்? தீமையை தூண்டுகின்ற, அழிவை தூண்டுகின்ற, ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு தடையாக இருக்கின்ற, பிறருக்கு நன்மையோ எனக்கோ நன்மை விளைவிக்காத எண்ணங்களை என் உள்ளத்திலே போட்டு தீய, மாய, இச்சைக்குரிய இழிவான காரியங்களில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேனா? அல்லது நல்லதை நினைத்து நல்லவைகளை மட்டுமே பொறுக்கின் கூடையிலே சேர்த்து கொண்டு நல்ல எண்ணங்களால் நான் வளர்ந்து நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றேனா? சிந்திப்போம். தவறு செயல்கள் என்பது கடைசி மட்டுமே. அதற்கு காரணமான எண்ணங்களை சீர்படுத்துவோம். எண்ணங்களை சீர்படுத்துவதற்கு துணை புரிகின்ற நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்களையும் நாம் உள்ளத்திலே நம்மை சூழ்ந்து இருக்கின்ற விதத்தை அமைத்துக் கொள்வோம். அப்பொழுது நம் வாழ்வும் பயனுள்ளதாக இருக்கும். அதற்காக ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நன்மை தீமையை இந்த உலகிலே ஏற்படுத்தி நல்லவைகளை மட்டுமே எங்கள் வாழ்விலே சேர்த்து கொள்ள எங்களுக்கு ஆசி வழங்கி இருக்கின்றீரே. நீர் கொடுத்த தெய்வீக ஞானத்தை கொண்டு, உம்முடைய அறிவை கொண்டு நாங்கள் நல்லவைகளை மட்டுமே எங்களுடைய வாழ்விலே சேர்த்து கொள்ளவும், அதன் வழியாக நல்லதை பேசி நல்லதை செய்து நல்லவர்களாக வாழ்ந்து உம்மை நாங்கள் பிரதிபலிக்க, நன்மையின் தெய்வமே உம்மை பிரதிபலிக்க எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.
என்னை நடத்திடும் தேவா, ஒவ்வொரு நாளும் உன் கரத்தால். என்னை நடத்திடும் தேவா, ஒவ்வொரு நாளும் உன் கரத்தால். என்னை நடத்திடும் தேவா, ஒவ்வொரு நாளும் உன் கரத்தால். என்னை நடத்திடும் தேவா, ஒவ்வொரு நாளும் உன் கரத்தால்.